Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு சன் சிட்டி DTCP லேஅவுட்டில் தான் நிற்கிறோம். இது வந்து பறக்கைக்கும் தெங்கம்புதூருக்கும் இடையில உங்களுக்கு வந்து குளத்துவளை ஜங்ஷன் சர்ச் இருக்குது. அது பக்கத்தில் பஸ் ஸ்டாப்பு. அதிலிருந்து உங்களுக்கு வந்து நம்ம லேஅவுட் ஸ்டார்ட் ஆகுது சன் சிட்டி. இது நாகர்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 7 கிலோமீட்டர் வரும். ஸோ நல்ல ஒரு பிளாட்டு. இதில் வந்து நல்ல இது வந்து ஃபாஸ்ட் டெவலப்பிங் ஏரியானே சொல்லலாம். பிளாட் எதுவுமே சேல்ஸுக்கு இல்லை. இது ஒரு உங்களுக்கு ரீசேல்ஸுக்கு வந்திருக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டுங்கனால கொடுக்குறாங்க. ஸோ மொத்தம் 6.25 சென்ட் ஈஸ்ட் ஃபேஸிங் உங்களுக்கு 7.5 லட்சம் சென்ட்டு கேட்குறாங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு பிளாட்டு. இதிலே எக்ஸ்டென்ஷன்லாம் வந்து வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு ரேட் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஏரியாக்களில் நீங்கள் வந்துட்டு ஒரு ப்ராப்பரான அப்ரூவல் பிளாட் பார்க்குறீங்களா, இதை பார்க்கலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்துட்டு இதிலிருந்து ஒரு பின்ன ஒரு 1/4 கிலோமீட்டரில் வந்துட்டு உங்களுக்கு சுபிக்ஷா கார்டன் இருக்குது. அதுவும் வந்துட்டு உங்களுக்கு DTCP approved plot தான். அதில் ஒரு 2.75 சென்ட் நார்த் ஃபேஸிங் 8 lakhs கேட்குறாங்க. 8 லட்சம் சென்ட்டுக்கு கேட்குறாங்க. அதே மாதிரி அன்அப்ரூவ்டு பிளாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 லட்சத்துக்கு இருக்குது. ஸோ அந்த சரௌண்டிங்ஸில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து கால் பண்ணுங்கள். அதேமாதிரி பறக்க சரௌண்டிங்ஸில் பார்த்தீங்கன்னாக்கி உங்களுக்கு அது சேம் DTCP, பழைய DTCP approved 4.3 cent. அது வந்து 5.5 லட்சம். உள்ளே நம்மகிட்ட இருக்கிற டிடிசிபியில் அது விலை குறைஞ்ச பிளாட்டு. அதுவும் கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸில் இருக்குது. அது பார்க்கணுன்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த Thengamputhoor Parakkai சரௌண்டிங்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல பிளாட்டை பார்த்து முடிச்சு கொடுக்கலாம்.